மதுரை மாடக்குளம் பகுதியில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை அரசு முதுகலை பட்டதாரி மாணவர் விடுதியில் காப்பாளரை பணி நீக்கம் செய்ததை கண்டித்து மீண்டும் பணி அமர்த்தக் கோரி கல்லூரி மாணவர்கள் சட்டையில் கருப்பு பேட்ஜ் அணிந்து உண்ணாவிரதம் மேற்கொண்டனர். மதுரை மாடக்குளம் பகுதியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அரசு முதுகலை பட்டதாரி மாணவர் விடுதி செயல்பட்டு வருகிறது. இங்கு 60 மாணவர்கள் விடுதியில் தங்கி மதுரையில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் படித்து வருகிறார்கள். இங்கு காப்பாளராக 3 வருடங்களாக பணிபுரிந்து வரும் சங்கர சபாபதி செப்டம்பர் 11ஆம் தேதி பரமக்குடியில் இமானுவேல் சேகரன் குரு பூஜையில் கலந்து கொண்டவர். அப்போது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பெண் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் செயல்பாட்டிற்கு ஆதி திராவிட நலத்துறை IAS அதிகாரிகள் அமைச்சருக்கு ஒத்துழைப்பு தராமல் அவரை பணி செய்ய விடாமல் முட்டுக்கட்டை போடுகிறார்கள். அந்த அதிகாரிகளை மாற்ற வேண்டும். ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருக்கு அனைத்து அதிகாரமும் கொடுக்கப்பட வேண்டும் எனவும் திமுக அரசு 3 ஆண்டுகளாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினரை பட்டியல் இன வெளியேற்றம் செய்யாமல் தாமதிப்பதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியுள்ளார். அதற்கு ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் ஆனந்த் சங்கர சபாபதி அரசு ஊழியர்களுக்கான விதிகளை மீறி அரசின் அனுமதி பெறாமல் செய்தியாளர்களை சந்தித்து அரசு நடவடிக்கைக்கு எதிராக பேசியதாக கூறி கடந்த 13ஆம் தேதி பணி இடைநீக்கம் செய்துள்ளார். இதனை கண்டித்து 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பணி நீக்கத்தை ரத்து செய்து அவரை மீண்டும் பணியில் சேர்க்க வேண்டும் என்று கூறி சட்டையில் கருப்பு பேட்ஜ் அணிந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது.